Welcome back to Trichy Mom channel. நம்மளோட வீடியோஸ் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்குமே wish you happy new year. So இந்த வருஷத்தில் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ. இனிமேல் உங்கள் கூட கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து உருப்படியான கண்டென்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்கணும்னு மேலிடத்துலேருந்து ஆர்டர் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு இனிமேல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் மட்டும்தான் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரும். ஸோ தொடர்ந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எப்போதுமே நம்ம தொழிலிருந்து நாலு கிழமை ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வீடியோவே நம்மளுடைய பிஸ்னஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பிஸ்னஸ் ப்ராடக்ட் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஸோ வருஷம் முற்றுக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணது தான் அடுத்தடுத்த ப்ராடக்ட் நான் கொண்டு வரதுக்கு நீங்கள் முக்கியமான ஆளாக இருந்திருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில், ரெண்டாவது இந்த face pack. So face pack 50 rupees கொடுக்கறது நம்ம மட்டும்தான். இன்ஸ்டாகிராமில் கூட எந்த ஒரு பேஜுமே 50 ருபீஸ்க்கு ஃபேஸ் பேக் கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு அழகான கண்டெய்னரில் போட்ட உடனே ரிசல்ட் தர மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட். அதே மாதிரி அதுக்கப்புறம் நைட்டி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஹேர் பேக்கு, சியாக்கா, பாத்திங் பவுடர், ஹெல்த் மிக்ஸ், இது எல்லாமே அக்கா நீங்கள் அதை செய்யுங்க, அக்கா இதை செய்யுங்கன்னு சொல்லி ஒன்றொன்றுமே என்னை மேனுஃபேக்சரிங் பண்ண சொல்லி தள்ளுனதே நீங்கள் தான். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு உடம்பு சரியில்லாதனால பிஸ்னஸை கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்கிறதுனால நம்மளுடைய பிஸ்னஸை ஜனவரியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியுமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே இப்போ அம்மா செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால நம்மளுக்கு ரெகுலர் ஆர்டர்ஸ்னு வரும் இல்லைங்களா, அது வந்துட்டு தான் இருக்குது. கொரியர் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்குமே அந்த வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே லாஸ்ட் இயர் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணது தாங்க. நான் எது கொண்டு வந்தாலும் இந்த அக்கா கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நம்பிக்கையாக ஆர்டர் போட்டிருக்க உங்கள் எல்லாருக்குமே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு ரெகுலர் கஸ்டமரை பிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மள்ட்ட ஆயில் வாங்கினாங்கன்னா தீர தீர அடுத்து அடுத்து நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு இப்போ புதுசு புதுசாக ஆயில்ஸ் வந்திருக்கு. ஆனால் நம்மளுடைய பாட்டிலில் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், ரேட்டு கம்மி, எல்லா பொருளுமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து செய்கிறோம். கோல்டு ப்ராசஸ் அது இதுன்னு இருக்குது. அந்த மாதிரி போடுறப்ப நீங்களே பாருங்கள், உங்களோட முடி உடையும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பூச்சிக்கடி, அதாவது ட்ரை ஆகி தலையில் பூச்சிக்கடி வர்றதுக்கு, ஏன்னா இது எல்லாமே மூலிகை, எல்லாரோட ஸ்கின்னுக்கும் எல்லா ஆயிலும் ஒத்து வராது. அதை கோல்டு ப்ராசஸாக யூஸ் பண்ணுறப்போ அந்த விஷயம் அப்படியே இருக்கும். ஸ்கின் அலர்ஜி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் முடி ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய ஆயிலை சும்மா நைட்டு தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணி பாருங்கள், ஒரே வாஷ்லேயே உங்களுக்கு முடி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஹேர் ஃபால் உடனேயே நிற்கக்கூடியது. ஸோ குளியல் பவுடர்னாலும் சாதாரணமாக அரைச்சோமா உங்ககிட்ட கொடுத்தோமா நான் அனுப்புறது கிடையாது. அந்த இயற்கையான மரம் நம்மளுடைய பாரம்பரிய மனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜவ்வதெல்லாம் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்கள் மேலே வேர்வை வாடையே இருக்கக்கூடாது. ஆனால் நிறைய ஹெல்த் மிக்ஸ் பார்த்தீங்களா வந்து ஹெர்பல் பாத்திங் பவுடர் பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி 30 நாள் குழந்தையிலேருந்து நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஹெல்த் மிக்ஸ் இல்லைங்க, குளியல் பவுடர் யூஸ் பண்ணலாம். ஹெல்த் மிக்ஸ் 6 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா வெயிட் கெயினுக்கு இதை விட ஒரு சூப்பர் ப்ராடக்ட் இருக்கவே இருக்காது. அதனால் இங்கே தாராளமாக உடம்பு ஏறணும் அப்படின்னா இந்த சத்து மாவு வாங்கி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தா போதும். இதில் எல்லா வகையான விஷயங்களும் இருக்குது. சத்து மாவும் நீங்கள் வெளியே வாங்கி கொடுக்கலாம். அது எப்படி வறுத்துருப்பாங்க, நான் குழந்தைங்க இருக்கிறதுனால என் குழந்தைங்களுக்கு எப்படி செய்வேனோ அதை தான் உங்களுக்கு செஞ்சு தரேன். அதை தான் என் குழந்தைங்களுக்கும் இப்போது சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து பெரிய பிள்ளைங்க ஆகிட்டாங்க, 1 வயசு ஆகிடுச்சு, 2 வயசு ஆகிடுச்சு, ஸ்டாப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தோசை மாவு, சப்பாத்தி செஞ்சுக்கிறது, இட்லி, இடியாப்பம், புட்டு, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும், கூழ், கஞ்சி, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் காலைல கூழ் மாதிரி தயிர் ஊற்றி கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்க புண்ணு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ குளிர்ச்சி நேரத்தில் கூட இதை கொடுக்கலாம். அந்தளவுக்கு மில்லட் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுத்த ஆர்டர் தான். நம்ம முடிஞ்ச வரைக்கும் மலேசியாவுக்கு அனுப்பிச்சிருக்கோம், துபாய்க்கு அனுப்பிச்சிருக்கோம். இப்போ இந்தியாக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி ஒரு 7-8 ஊருங்களுக்கு நம்ம அதிகமாக நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நான் அனுப்பிச்சிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். ஸோ நான் ஒவ்வொரு வாட்டியுமே சொல்லுவேன், அன்னன்னைக்கு நடக்கிற சேல்ஸை அன்னன்னைக்கு எழுதிடுவேன். ஸோ அடுத்தடுத்த ஆர்டரை அன்னன்னைக்கே போஸ்ட் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி போட்ட ஆர்டர் உங்களுக்கு நாளைக்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு கிடச்சிருது. மேக்ஸிமம் மதுரை, திருச்சிக்காரங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா, சென்னைக்காரங்களுக்கு கூட அடுத்த நாளே கையில் கிடச்சிருது. நம்ம வந்து ஸ்பீடில் தான் போடுறோம். நார்மலாக ஒரு ப்ரொஃபஷ்னலில் போட்டுட்டு வரது கிடையாது. ஸ்பீட் போஸ்ட்டில் தான் போடுறதுனால உங்களுக்கு ஈஸியாகவே சீக்கிரமாக வந்துடுது. யாரெல்லாம் இல்லாமல் ஒரு பொருள் கொடுத்தோமா அதை நல்லபடியாக பேக்கிங் பண்ணி, பேக்கிங் இஷ்யூ இந்த 3 இயர்ஸாக நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பேக்கிங் இஷ்யூ வந்ததே இல்லைங்க. அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட ரீசெல்லர்ஸ் போன வருஷம் நிறைய பேர் உருவாங்கியிருந்தாங்க. இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு செஞ்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன், வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ ரீசெல்லர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு பிஸ்னஸில். இன்னும் கொஞ்சம் பொருள், ஏன்னா நான் டார்கெட்னு பண்ணியிருந்தா ஒரு 1000 சோப்பு இந்த இயர் வித்துடணும் அப்படின்னு தான் டார்கெட் பண்ணேன். ரீசெல்லர் வரவும் நான் எவ்வளோ வித்தேனே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சேல் ஆச்சு சோப்பு. நம்மக்கிட்ட இதுதான் சோப்பு அப்படி சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ளே முடிக்க முடியாதுங்க. 30 வகை இருக்குது, 40 வகை இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான சோப்பு வேணுமோ எல்லாமே நான் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி ரீசெல்லர் இருக்கீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சோப்பு ஒரு டீ கடையில், மதுரையில் டீ கடையில் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ப்ரொஃபஸர் அவங்களோட ஸ்டூடெண்ட்டுக்கு வாங்குறாங்க. ஹாஸ்டலில் இருக்கவங்க வார்டன் வந்து டைரெக்டாகவே உங்களுக்கு வேலையே இருக்காது. நீங்கள் கேட்க போகிறீங்க, என்ன சோப்புன்னு வாங்க போகிறீங்க, எனக்கு நான் தான் செய்ய போகிறேன். அந்தந்த ஸ்டூடெண்ட்டோட பேர்லேயே நான் அந்த காலேஜுக்கு நான் அமுச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அதெல்லாமே வந்து என்னோட இந்த வருஷத்தோட சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சோப் மேக்கிங் கிளாஸ் நம்ம பார்த்தீங்கன்னா 15 பேர்த்துக்கு போன வருஷம், அதாவது 2024 சோப் மேக்கிங் கிளாஸ் எடுத்திருக்கோம். அது மூலியமாக இன்னைக்கு வீட்டில் தொழில் செய்யக்கூடிய பெண்களை உருவாக்கணும் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த வருஷமும் ஒரு 30 பேர்த்துக்காவது சோப் மேக்கிங் கிளாஸ். எனக்கு ரொம்பலாம் ஆசை இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க, ஒரு மாதத்துக்கு ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தனக்காக, தன் பிள்ளைங்களுக்காக தன்னை கொஞ்சம் சுதந்திரமாக செலவு பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு மணி வீட்டில் இருந்து அவங்க சம்பாதிக்கணும். நிறைய உமனை என்டர்பிரினராக போன வருஷம் நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய ரீசெலர் பார்த்தீங்கன்னா காலைல விடியிறப்ப அக்கா எனக்கு இதுக்கா அதுக்கா இதுக்கான்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருவாங்க. நம்ம வீடியோ போடுறத கூட நீங்கள் எண்ணி பார்த்தா தெரியும், நான் வெறும் 49 வீடியோ தான் போன வருஷம் போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா எனக்கு காலைல எந்திரிச்சோன்னே இவங்க ஆர்டர் கொடுக்கறது, செய்யறது, அனுப்புறது, அதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இப்போவும் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ ரீசெல்லர் இருந்தீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சொல்லுவாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அழகாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பெஸ்ட்டு குவாலிட்டியில் மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சோப் சிப்ஸ் கிடைக்கிறது இல்லை. அதை சொன்னால் கூட காம்படிட்டர் வந்துருவாங்கங்கிறனால தான் நான் அந்த விஷயமே நான் சோப்போட பேஸ் எதுவுமே காட்டுறது இல்லை. அப்படி வந்து ஒரு குவாலிட்டியான சோப் பேஸில் தான் செய்யறதுனால சோப்போட ரிசல்ட் நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி போடுறப்ப நம்மளோட சோப் ரெகுலராக வாங்குறவங்க இன்னும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். எப்படி நீங்கள் எனக்கு லாஸ்ட் இயர் சப்போர்ட் பண்ணீங்களே அதே மாதிரி அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் சொல்கிறேன், உங்ககிட்ட சோப்பு இவ்வளோ தான் இருக்குன்னு ஒரு வட்டத்துக்குள்ளே அடக்கவே முடியாது. இவ்வளோ வகையான சோப்பு இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு கஸ்டமர் எனக்கு காஃபி சோப்பு வேணும், மூலிகை சோப்பு வேணும், ஆலிவேரா சோப்பு வேணும், கோட் சோப்பு வேணும், எனக்கு உளுந்து மட்டும் அரைச்சி செஞ்சு கொடுங்க, அரிசி மாவு மட்டும் அரைச்சி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா காய்ச்சறது இல்லை, பொடியெல்லாம் போட்டு நாட்டு மருந்து கடையில் வாங்கி இந்த மாதிரி பச்சை இலைகளை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு பொடி பண்ணி தான் நம்ம வந்து ஹெர்பல் ஆயிலுமே நல்லா கொதிக்க வச்சு செஞ்சு கொடுக்கறனால தான் எந்த ஒரு அலர்ஜியும் நம்மளோட ஹேர் ஆயில்னால வந்ததே கிடையாதுங்க. பாத்திங் பவுடர் தான், ஹேர் பேக் இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே செஞ்சு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அக்கா இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான். ஸோ இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய உமனாக தான் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுமே எனக்கு தேவை. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் 2-3 விஷயங்கள் கற்றுருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.